கூட்டணியை பிரிக்கிறதுக்கு சில பேர் செய்யக்கூடிய ஒரு சதி அப்படிங்கிறார்.
சதின்னா அவர் சொல்றதெல்லாம் நீங்க வேணா நம்பலாம், அல்லது நம்புற மாதிரி நடிக்கலாம், அதில் உண்மை இல்லை. அதுதான் உண்மை. கூட்டணி பலமா இருக்கணும்னு சொல்றோம்.
2006 எங்க போனீங்கன்னு கேட்குறாங்க.
2006 கேட்கல, நான் உங்களை திரும்பி கேட்கறேங்க. மத்தியில் நீங்க கேட்டீங்கல்ல, நாங்க கொடுத்தோமா? 14 MP வச்சிருந்தா உங்களுக்கு 7 மந்திரி பதவி கொடுத்தோமா? கேட்கலங்கிறது கொடுக்கல. இப்ப கேட்கறோம், கொடுங்க. எங்களை விட்டு விட்டால் உங்களுக்கு ஆட்சி இல்லை, எழுதி வச்சுங்க.
எப்படி எப்படி சொல்றீங்க? இவ்வளவு நெருக்கடிக்குள்ளேயும் Congress திமுகவோடு தான் இருக்க வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்பட்டிருக்குன்னு நம்ம பார்க்க முடியும்.
மன்னிக்கணும் சார், அதாவது நீங்க எல்லை மீறி பேசுறீங்க.
திரு செல்வ பெருந்தகை, காங்கிரசினுடைய தேவைதான் திமுக இருக்கே தவிர திமுகவோட இது வந்து காங்கிரஸுக்கு தேவையில்லை.
ஆமாம், தேவையில்லை எங்களுக்கு. இந்த 18 MLA இல்லைனாலும் நாங்களா தான் இருப்போம். ஆனா உங்களுக்கு ஆட்சி இருக்காது.
தினமணி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சந்திப்பில் நம்மோடு Congress கட்சியினுடைய மூத்த தலைவர் திரு Trichy Velusamy அவர்கள். அவரை அன்போடு வரவேற்கிறோம். வணக்கம்.
வணக்கம்.
Congress கட்சியிலிருந்து ஒரு மாதிரி ஒரு கலக குரல் அப்பப்போ எழுதுனா Trichy Velusamy அவர்கள் ஏதோ ஒன்று பேசுறாரு அப்படிங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. டிஜிட்டலில் பார்க்கும்போது
அதான் நீங்க சொல்ற கலகத்துக்கு பொருள் வந்து கலகத்தில் பிறப்பதுதான் நீதி அப்படிங்கிற அடிப்படையில் சொல்றீங்க, கலாட்டாங்கிற அடிப்படையில் இல்லை.
நிச்சயமாக ஒரு கலாட்டம் இல்லை, கலாட்டா வேற கலகம் வரல. ஸோ அப்போ நீ தொடர்ந்து பேசிகிட்டே இருக்கிறீங்க. தமிழக காங்கிரஸில் உள்ள சில சிக்கல்களையும் பேசுகிறீங்க, அதே மாதிரி Congress அடைய வேண்டிய சில உச்சங்களை குறித்து பேசுகிறீங்க, மற்ற கட்சிகள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே நீங்கள் பழைய வரலாற்றோட தொடர்பு கொண்டு பேசுகிறீங்க. அந்த அடிப்படையில் இப்போது ஆட்சியில் பங்கு, ஆட்சி அதிகாரத்தில் பங்கு அப்படிங்கிற ஒரு குரல் வந்து தமிழக காங்கிரஸிலிருந்து ஒலித்து கொண்டே இருக்குது. முதலமைச்சர் திரு MK Stalin இன்னைக்கு வந்து தெளிவுபடுத்தியிருக்கிறாரு, ஆட்சி அதிகாரத்தில் பங்குங்கிறது வந்து கிடையாது, இது தமிழ்நாட்டுக்கு சரி வராதுங்கிறார்.
அப்போ அவர் தமிழ்நாட்டுக்கு சரி வராதுன்னு மக்கள் முடிவு பண்ணிடுவாங்க.
எப்படி சொல்கிறீங்க?
இன்றைய தேதி நான் ஒன்று சொல்கிறேன், ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்பது நாங்கள் மந்திரியாக வந்து கொள்ளையடிப்பதற்கு அல்ல.
ம் ம்
ஒரு பெரிய முரட்டு மாடு இருக்குது, அந்த மாட்டுக்கு எப்படி ஒரு மூக்கணாங்கயிறோ அதை போல தான் அதிகாரம் நாங்கள் சொல்கிறோம்.
ம்
யாரும் கேட்பதற்கு இல்லாமல் எதை வேண்டுமானாலும் ஒரு ஆட்சியாளர் செய்கிற ஒரு நிலைமை வந்தால் அது தரிகிட்டு போய்விடும் என்பதால் அதை முறைப்படுத்த, கட்டுப்படுத்த ஒன்றும் வேணாம்.
ம்
ஒரு பெரிய தேர் போகுது, அது உருண்டு ஓடுற போது ஒரு சின்ன கட்டை தானே அது தடுத்து நிறுத்துது.
சரி, ம் ம்
அதை போலவாது இருக்கிறதுக்கு ஒரு கூட்டணி ஆட்சி இருப்பது இப்போதே தேவை.
ம்
ஏன்னா ஒரு சின்ன உதாரணம் சொல்லிடுறேனே, உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சது தூத்துக்குடி ஸ்டெர்லைட் போராட்டம்.
ம் ம்
அதில் ஒரே நாளில் 14 பேரை சுட்டு கொலை பண்ணது. அது admk ஆட்சியில். ஒரு 14 வயது பெண் குழந்தை வாயிலேயே துப்பாக்கி வச்சு சுட்டாங்க.
அது நடந்தது admk ஆட்சியில்.
ம்.
admk ஆட்சியில் நடக்கிற போது நானும் அதை கண்டித்து பேசினா, ஐயோ 16 வயசு பெண் குழந்தைய வாயிலே துப்பாக்கி சர்வாதிகார நாட்டில் கூட நடக்கலையே. இன்றைய முதலமைச்சரும் பேசினார், திமுகவுக்கு எல்லாரும் பேசினாங்க, கமிஷன் போட்டாங்க, ஒன் மேன் கமிஷன். அதற்கப்புறம் அந்த கமிஷன் ரிப்போர்ட் வர்றபோது திமுக ஆட்சி வந்துருச்சு.
ஆமா.
அதில் எந்தெந்த அதிகாரிகள் அந்த பெண் குழந்தை வாயில் துப்பாக்கி வச்சு சுட்டவர் யார், மேலே வண்டி மேலே இருந்து குறிபார்த்து சுட்டவர் யார், எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க. அப்போ நம்ம இயற்கையான எதிர்பார்ப்பு என்ன எதிர்பார்ப்போம்?
என்ன நடவடிக்கை?
அவர்கள் மீதெல்லாம் நடவடிக்கை எடுப்பாங்கன்னு எதிர்பார்ப்போம். ஆனால் நடந்தது என்ன? யாரையெல்லாம் குற்றவாளிகள் என்று ஒன் மேன் கமிஷன் அருணா ஜெகதீசன் சொன்னதோ அவர்களுக்கெல்லாம் ப்ரமோஷன் கொடுத்துருக்காங்க.
ம். இப்போ Congress அதிகாரத்து பகிர்வுல இருந்துருச்சுன்னா நீங்க அதை வலியுறுத்தி பண்ணி
அது இருந்திருந்தாலும் அதை கட்டுப்படுத்த முடியும் இல்லை.
எப்படி முடியும்னு நினைக்கிறீங்க? அந்த மாதிரி
என்னங்க கூட்ட ஆட்சியில் ஏங்க நான் என்ன சொல்றேன்னு உங்களுக்கு புரியல.
கூட்டணி நீங்க இப்போதும் ஒரு கேள்வி. ம்.
டிசிஷன் என்பது கேபினெட்ல அதிகாரத்தில் மந்திரியா இருந்தா கேபினெட் மீட்டிங்ல முடிவு எடுக்காம பண்ண முடியாதுல்ல.
ம். ம்.
அதற்காவது அது பயன்படும் இல்லை.
ம்.
நீங்க யாரும் கேட்பதற்கு இல்லை. ஒரு குறிப்பிட்ட ஒரு 10 பேர் மட்டும் சேர்ந்து என்ன முடிவு எடுக்கலாம் ஒரு கட்சின்னாக்க, அதுல பல தவறுகள் நடக்குது அப்படின்னா அதை தடுத்து நிறுத்தவாது இது பயன்படுங்கிற நான்
ம். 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 இல்லை, அவரை தான் சொல்ல, தமிழ்நாட்டில் இது பழக்கம் இல்லை, சரி வராது அப்படிங்கிற மாதிரி இருக்கு அவருடைய பேச்சு.
மாதிரினா அவருக்கு தமிழ்நாடு வரலாறு தெரியலன்னு அர்த்தம்.
ம்.
நான் ஒன்றும் பண்ண முடியாது.
ம். ம். இதற்கு
இந்தியாவிலேயே முதன் முதலாக ஒரு கூட்டணி ஆட்சி தமிழ்நாட்டில் தான் வந்துச்சு.
ம்.
1952 தான் முதல் தேர்தல். அது தேர்தலில் அப்பெல்லாம் இந்த கூட்டணியை பற்றி யாருக்கும் தெரியாது.
தெரியாது.
அந்த தேர்தலில் இந்தியாவிலேயே ஒரு மாநிலத்தில் தனி பெரும்பான்மை இல்லாமல் Congress இருந்தது தமிழ்நாட்டில் மட்டும்தான்.
ம்.
அதான் சென்னை ராஜதானி அப்போ. அதனால் அப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
ம்.
அன்றைக்கு தமிழ்நாடு Congress கட்சியுடைய தலைவராக இருந்தவர் காமராஜர்.
ம்.
அவருக்கும் கட்சிக்குள்ள அவருக்கும் ராஜாஜிக்கும் நல்ல உறவு கூட இல்லை.
ம்.
வேறு வழி இல்லை என்பதால், அது ஒன்றும் இந்த பழக்கம் இல்லை என்பதால் அவர் நேரடியாக காமராஜர் வந்து ராஜாஜியை போய் பார்க்குறாரு. இப்படி ஒரு நிலைமை வந்துருச்சு, இதை எப்படியாவது நீங்கள் தான் சரி பண்ணணும். அப்போ அவர் தான் புதிதாக இந்தியாவில் யாருக்கும் தெரியாத பழக்கமில்லாத ஒரு விஷயத்தை மாணிக்கவேலு நாயக்கர் அவர் தலைமையில் ஒரு கட்சி, இன்னர்வீல் பார்ட்டி, அதில் 6 எம்எல்ஏ. ராமசாமி படையாட்சி உழைப்பாளர் கட்சி, அவங்க ஒரு 18 எம்எல்ஏ. அந்த 2 பேரையும் சேர்த்து கூட்டணியில் அந்த 2 பேருக்கும் அமைச்சர் பதவி கொடுத்து ஒரு கூட்டணி அமைச்சரவை முதன் முதலாக இந்தியாவிலேயே வந்தது தமிழ்நாட்டில் தான்.
ம்.
அந்த ஊரில் போய் இது பழக்கம் இல்லை என்று அவர் சொன்னார்னா நான் ஒன்றும் இதுக்கு மேலே சொல்ல விரும்பல.
சார், அவரு எந்த நம்பிக்கையின் அடிப்படையில் சொல்கிறாருங்கிறத நீங்கள் கேள்வி எழுப்புறீங்க. ஆனால் அவர் அதை தாண்டி இன்னொரு விஷயத்தை என்ன சொல்றாரு, இது வந்து இந்த கூட்டணியை பிரிக்கிறதுக்கு சில பேர் செய்யக்கூடிய ஒரு சதி அப்படிங்கிறார்.
சதின்னா அவர் சொல்கிறதெல்லாம் நீங்கள் வேணால் நம்பலாம், அல்லது நம்புகிற மாதிரி நடிக்கலாம், அதில் உண்மை இல்லை. அதுதான் உண்மை.
இல்ல கூட்டணியை இதை இல்ல இப்ப கேட்கறது
ஏங்க கூட்டணி ஆட்சி வேணும்னு கேட்கறது வந்து கூட்டணியை பிரிக்கிறதா? கூட்டணி பலமா இருக்கணும்னு சொல்றோம்.
2006ல எங்க போனீங்கன்னு கேக்குறாங்க.
2006 கேட்கல. நான் உங்களை திரும்பி கேட்கறேங்க, மத்தியில் நீங்க கேட்டீங்கல்ல, நாங்க கொடுத்தோமா? 14 எம்பி வச்சிருந்தோம், உங்களுக்கு 7 மந்திரி பதவி கொடுத்தோமா? நாங்கள் அதை எவ்வளவு தூரம் தோழமை மதித்து பெருந்தன்மையா இருந்தோம். நாங்கள் இருந்தது பெருந்தன்மையா அல்லது ஏமாளித்தனமா? என்ன சொல்ல வரீங்க நீங்க?
இல்ல நீங்க இல்ல சார்,
நீங்க கேட்டா நாங்க கொடுக்கணும், ஆனா நாங்க கேட்டா நீங்க கொடுக்க கூடாதா?
அப்ப கேட்கல நீங்க 2006 நான் சொல்றேன் 2006ல நீங்க கேட்கவே இல்லை.
இப்ப கேட்கிறோம், அன்னைக்கு கேட்கல. சார் திரும்பி ஏன் சார் வெட்டியா பேசிட்டீங்க? அன்னைக்கு கேட்கல, இன்னைக்கு கேட்க கூடாதா? இன்னைக்கு கேட்கறோம் கொடுங்க சார். நீங்க என்ன வேணாலும் பேசுவீங்க, அதெல்லாம் நான் கேட்டு போகணுமா
இல்ல நான் சொல்றேன், நீங்க அது பெரும்பான்மை இல்லாத அந்த டயத்திலே Congress கை கொடுத்தா மட்டும்தான் அந்த ஆட்சியை ரன் பண்ண முடியும்னு இருந்த காலகட்டம்.
சார்? நீங்க சொல்ற
மைனாரிட்டி அரசு மைனாரிட்டி அரசுன்னு ஜெயலலிதா அவர்கள் வரிக்கு வரி சொல்லக்கூடிய ஒரு காலகட்டம்.
சரி சொல்லிட்டீங்களா? மெஜாரிட்டியாக Congress மத்தியில் இருந்த போதே உங்களுக்கு மந்திரி பதவி கொடுத்தோம்ல, 14 எம்பிகளை 7 பேருக்கு.
நான் அதை தான் கேட்கிறேன் சார், அதை தான் கேட்கிறேன்.
அதைத்தான் நானும் சொல்றேன், அந்த பெருந்தன்மை ஏன் இல்லைன்னு கேட்கிறேன் சார்.
நீங்க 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 கொடுக்குறீங்க, அவங்க கேட்கறாங்க. இன்னும் சொல்ல போனா ஃபைட் பண்ணி வாங்குறாங்க.
கொஞ்சம் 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 திரும்பி திரும்பி பேசுவதில் எந்த பயனும் இல்லை. கேட்கலேங்கிறது கொடுக்கல, இப்ப கேட்கிறோம் கொடுங்க, கேட்கிறோம் இல்ல கொடுங்க.
அதான் அப்போ அதே காலகட்டம் அதே சூழல் தான் இப்போ இருக்கா?
எது இப்ப உங்களுக்கு வேற வழியே இல்லை, இப்படிதான் கேட்கணும்.
அதே சூழல் தான் இப்போ இருக்கா தமிழ்நாட்டு? இல்லை தமிழ்நாட்டு அரசியல் சூழல் அப்போ அந்த மாதிரி தான் இருக்குது.
தமிழ்நாட்டு அரசியல் சொல்ற நாங்க கேட்கலேன்னு சொல்றீங்க, இப்ப கேட்கிறோம் கொடுங்கிறேன்.
அதுதான் சார் இப்போ நான் என்ன சொல்றேன், உங்களுக்கு இன்னும் தெளிவாக அந்த நேரத்தில் கேட்டா கொடுக்க வேண்டிய ஒரு கட்டாய நிலை திமுக ஏற்பட்டிருக்கும். அப்ப கேட்கல, இப்போ அந்த மாதிரியான ஒரு சூழல் இருக்கான்னு கேட்கிறேன்.
சரி, அதுதான் திரும்பி திரும்பி ஒரே தான் கேட்கறீங்க. எங்களை விட்டு விட்டால் உங்களுக்கு ஆட்சி இல்லை, எழுதி வச்சுங்க.
எப்படி எப்படி சொல்றீங்க?
இந்த தேர்தல் பாருங்க, முடிவை பாருங்க. இந்த தேர்தலில் Congress யாரை ஆதரிக்கிறதோ அவ்வளவுதான் ஆட்சியை பிடிக்க முடியும்.
சரி,
காங்கிரசுக்கு மந்திரி பதவி கொடுக்குறேன்னு சொன்னா ஆட்சிக்கு உத்தரவாதம் இருக்கு.
இல்லை அவரு உறவை பத்தி ஒண்ணுமே சொல்லுங்க.
ஏங்க நான் சொல்லி முடிக்கிறேன், அப்புறமா பேசுங்க. எங்களுக்கு நீங்க கொடுக்கலன்னா உங்களுக்கு ஆட்சி இல்லை, பரவாயில்லையா போங்க. எங்களுக்கு பதவி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்சி உண்டு, இல்லைன்னா எதிர்கட்சி தான். குறிச்சு வச்சுக்கோங்க.
அத அதிகாரப்பூர்வமா யார சொல்ல முடியும்? நீங்க ஒரு Congress உணர்வாளரா நீங்க உங்களுடைய உணர்வுகளை நீங்க வெளிப்படுத்துங்க.
இதெல்லாம் இந்த யார் சொல்லணும்?
நீண்ட காலம்
நான் என்ன கேட்கிறேன் உங்களுக்கு, ஒரு கட்சியில முடிவு எடுப்பது எல்லாரும் சேர்ந்து கலெக்ட் பண்ணி சொல்றதுங்கிறது அது முடிவு. தனிப்பட்ட ஒரு ஆள் சொல்லுவது நியாயம் இருக்கா இல்லையான்னு தான் பார்க்கணும்.
நான் என்ன சொல்றேன், அந்த உறவு இல்லை சார், அந்த உறவுகள்ல எந்த சிக்கலும் இல்லை அப்படின்னு திரு ஸ்டாலின் சொல்றார்.
அதை விட்டுட்டு யார் சொன்னா?
திமுக Congress உறவுல கூட்டணியில எங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை.
சரி, நான் உங்களை திரும்பி கேட்க, நான் திரும்பி எங்களை பேச விட்டாதான் உங்களுக்கு புரியும். கொஞ்சம் முன்னால சொன்ன தூத்துக்குடி இருக்கு, 2011 நானும் கண்டிச்சு பேசினேன், அவங்களும் கண்டிச்சு பேசினாங்க. ஆனா இப்ப என் மேல கேஸ் போட்டா உங்களுக்கு தெரியுமா?
இதுக்கு பேர் தான் உறவா? தோழமைன்னா என்னங்க? உங்களை நான் மதிக்கணும், என்ன நீங்க மதிக்கணும்.
கண்டிப்பா.
நாங்க எப்பவும் உங்களை மட்டும் கும்பிட்டு போட்டுக்கிட்டே இருக்கணும், நீங்க மட்டும் கண்டுக்காம போவீங்களா?
இல்ல அவங்க நினைப்பாங்களா?
என்ன நியாயம்?
நீங்க எந்த எல்லை வரைக்கும் பேசலாம்னு அவங்க ஒரு லிமிட்டேஷன் வச்சிருப்பாங்கல்ல.
அதே மாதிரி எங்களுக்கு ஒரு லிமிடேஷன் வச்சிருப்போம்ல, அவங்களுக்கு மட்டும்தான் இருக்குமா?
ம். ம்.
ஏன்னா அவங்க என்ன எரவாடா ஜெயிலில் 7 வருஷம், பெஜவாடா ஜெயிலில் 10 வருஷம் இந்த தியாகிகளா? நாங்கள் என்ன தெருவில் இருந்து வந்திருக்கோமா?
ம்.
என்ன பேசுறீங்க? உங்களை மாதிரி ஊடகவியலாளர் கரெக்டுங்க.
இல்ல நான் என்ன சொல்றேன்?
இருங்க ஒரு நிமிஷம் இருங்க, அட இருங்க சார், என்னையே பேச விட மாட்டீங்க. இப்பதான் புரியுது உங்களை மாதிரி ஆட்களை எப்படி அவங்க டீல் பண்றாங்கன்னு. இப்ப ஒரு வாரத்துக்கு முன்னால உங்களை மாதிரி மீடியா பர்சன் 4 பேரும் அடிச்சு ஹாஸ்பிட்டல் இருக்காங்களா? கேஸாவது போட்டிருக்காங்களா? போட்டிருக்காங்களா? நடவடிக்கை எடுத்திருக்காங்களா? ஏன் நேற்று இதே சென்னையில் தாவேக்காரங்க வீடு வீடா ஓட்டு கேட்டு போனாங்களாம். அவங்கள அடிச்சதுல 4 பேர் ஹாஸ்பிட்டல் இருக்கானா, ஒருத்தர் ஐசியூல இருக்கானா?
அவங்கள ம்.
இதுல என்ன எடுத்த நடவடிக்கை? என்ன எஃப்ஐஆர் போட்டிருக்காங்களா?
ம். நான் என்ன சொல்றேன், இவ்வளவு பிரச்சனையோடையும் இவ்வளவு இந்த ஆட்சியின் மேல அவ்வளவு குறைபாடு, அவ்வளவு விஷயங்கள் சொல்றீங்க. சார் எது நான் சொல்றேன், நான் இருக்கட்டும் இருக்கல, எதுவும் போடலன்னு தானே எல்லாருக்குமே தெரியுது.
சார் உங்களை பார்த்து கேட்கிறேன், நீங்க அதை ஒத்துக்கிறீங்களான்னு கேட்கிறேன். அதை சொல்லுங்க, அப்புறம் பேசுவோம். நான் இப்போ தெரியுது இல்ல, அதை சரி என்கிறீங்களா தவறு என்கிறீங்களா?
அதை நான் ஏற்கிறனோ மறுக்கணும் அது விஷயம் இல்லை. அது உண்மை.
அதெல்லாம் அப்ப பேசாதீங்க, விட்டுருங்க.
இல்லை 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 அது ம் நிச்சயமா
நான் என்ன கேட்கிறேன், நீங்களும் இந்த நாட்டு பிரஜை தானே? உங்க மீடியாக்காரனை அடிக்கிறா உதைக்கிறாங்க, அதை பற்றி பிரச்சனை இல்லைன்னா நீங்க எதுக்கு பேசுறீங்க?
பிரச்சனை. அதுக்கான கண்டனத்தை வந்து சங்கம் வந்து தெரிவிக்குது. பத்திரிகையாளர் சங்கம், பத்திரிகையாளர் சங்கத்தில் நான் இருக்கணும்.
ஆமா, நீங்க தெரிவிக்க மாட்டீங்களா? ஓ, நீங்க தெரிவிக்க மாட்டீங்க.
பத்திரிகையாளர் சங்கத்தில் நான் இருக்கணும்.
நீங்க தெரிவிக்கிறீங்களா இல்லையான்னு கேட்கிறேன்.
ஒரு சங்கம் தெரிவித்தார்னா என்ன அர்த்தம்? நானும் அதுல ஒரு உறுப்பினர்.
உறுப்பினர், அப்ப அதை சொல்லுங்க.
ஆமா, எங்களோட
ஆமா நானும் தெரிவிக்கிறேன்னு சொல்லுங்க.
ஆமா, அதுல என்ன இருக்கு?
அதை தான் கேட்கிறேன்.
இல்ல அதுல இருக்கு சார்.
உங்கள் குரலாகத்தான் நாங்க பேசிக்கிட்டு இருக்கிறோம்.
நான் அதான்.
நீங்கள் எப்படி சொல்லுகிறீர்களோ அதை போல நியாயத்துக்கு ஒரு குரல் கொடுக்கிறோம்.
அதான் ரைட்டு. நான் என்ன சொல்றேன், இப்போ இவ்வளவு பிரச்சனைகள் இருக்குது, இந்த உறவுகளில் இவ்வளவு சிக்கல் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் சொன்ன தூத்துக்குடி சம்பவத்துலேருந்து பல பிரச்சனைகள் இருக்குது. இவ்வளவு நெருக்கடிக்குள்ளேயும் Congress திமுகவோடு தான் இருக்க வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்பட்டிருக்குன்னு நம்ம பார்க்க முடியும்.
மன்னிக்கணும் சார், அதாவது நீங்க எல்லை மீறி பேசுறீங்க.
திரு செல்வ பெருந்தகை
எங்களுக்கு கட்டாயம் இருக்கா இல்லையான்னு நீங்க உத்தரவு போட வேணாம்.
இல்லை அப்படிதான் இருக்கான்னு கேட்குறேன்.
எங்களுக்கு தெரியும் இருக்க இல்லை.
ம்
ஏன்னா நாட்டிலே எவனும் அடிமை இருக்கக்கூடாதுன்னு அடிபட்டு உதப்பட்டு சுதந்திரத்துக்கு போராடின Congress கட்சிக்காரன் அடிமையா இருக்கணும்னு சொன்னீங்கன்னா மன்னிக்கணும்.
ம் அடிமைன்னு வார்த்தை அடிமையா நான் பார்க்கல, கட்டாயம்ங்கிறது சார், கட்டாயம்.
உங்க வார்த்தையை தான் நிர்பந்தம் என்பது அதுதான், கட்டாயம் என்பது அதுதான்.
ம்
எங்களை எவனும் கட்டாயப்படுத்த முடியாது.
ம்
நாட்டில் எவனுமே அடிமையா இருக்கக்கூடாது, ஆண்டான் அடிமை கூடாது போராடின கட்சி நாங்க என்ன பல்லக்கே தூக்கிட்டு இருக்கணுமா?
ம்
நாங்க ஏன் ஆட்சிக்கு வரணும்னு நினைக்கிறது தப்புன்னு நீங்க நினைச்சீங்கன்னா அது என்ன நியாயம்?
சார், இப்போ நீங்கள் திமுகவை சேர்ந்த அமைச்சர்கள் இந்த ஆட்சி அதிகாரத்தை பற்றி பல கருத்துக்களை சொல்லியிருக்கிறாங்க, செய்தி தொடர்பாளர்கள் பல கருத்துக்களை சொன்னாங்க.
அதை சொல்லுங்க.
ஆனால் முதலமைச்சர் இதுவரைக்கும் அதை பற்றி வெளிப்படுத்தாமலே இருந்தார். இப்போ வந்து திமுக தலைவரே அதை தெளிவுபடுத்துறாரு. அப்படி தெளிவுபடுத்தின பிறகும் திரு செல்வ பெருந்தகை என்ன சொல்றாரு? தலைவர்கள் பேசி முடிவெடுப்பார்கள் அதை பத்தி.
அவர் அதானே சொன்னாரு, தலைவர் முடிவு எடுப்பாங்க, நீங்க அதை பத்தி கவலைப்படுறீங்க? நீ சார் இப்ப நீங்க அத ஏங்க ஒரு நிமிஷம் நிறுத்துறீங்களா?
தலைவர் சார், திமுக தலைவர் யாரு சொன்ன சார்? திமுக தலைவர் யாரு? ம் ம்
நீங்க கொஞ்சம் முன்னால் என்ன சொன்னீங்க? திமுக பல மந்திரிகள் அந்த கட்சி செய்தவர்கள்.
அதுதான் அவங்கெல்லாம்
ஏங்க சொல்லி முடிக்க விடலைன்னா உங்களுக்கு பலவீனம் இருக்குன்னு அர்த்தம்.
சொல்லுங்க, நீ சொல்லுங்க.
கருத்தை சொல்லவே விட மாட்டீங்களே. அவங்க எல்லாம் பல கருத்துக்களை சொன்னாங்க, இப்பதான் முதல் மந்திரி சொல்றாருங்கிறீங்க.
ம் ம்
அதை போல நாங்களும் பல கருத்துக்களை சொல்லிக்கிட்டே இருப்போம், எங்க தலைவர்கள் சொல்லுவாங்க. அது ஒன்றும் பொறுமையா இருங்க.
தலைவர் பதில் சொன்னா அதை ஏத்துப்பீங்க.
ஆமா ஆமா, இதை எடுத்துக்க மாட்டோம்ல.
நான் ஒரு கற்பனை கேட்குறேன். தலைவர் வந்து ராகுல் அதெல்லாம் இல்லை சார்.
கற்பனைக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது சார்.
Rahul Gandhi அவர்கள்
கற்பனையை விற்பனை செய்யாதீர்கள். கொஞ்சம் கொஞ்சம் பொறுத்துருங்க, 2 நாள் பொறுத்துருங்க. அப்புறம்
இப்போதைக்கு ஆட்சி அதிகாரத்தை பற்றி நம்ம பேச வேண்டியது இல்லை தமிழ்நாட்டில்.
யார் சொன்னார்?
திரு Rahul Gandhi வந்து உங்களுடைய தலைவர் ஆர்கேவோ ஒரு முடிவு எடுக்கிறாங்கன்னு வச்சுப்போம்.
எப்ப சொன்னார்? எடுக்கிறாங்கன்னு வச்சுக்கிட்டு அப்ப பாத்துக்குவோம்.
ம்
அதாவது கற்பனையில் நம்ம ஒரு முடிவு எடுக்கக்கூடாது. இஃப் பட்டுக்கு வேலை இல்லை.
ம் சார்
இவங்க எப்படி இவர் முதலமைச்சர் சொல்ற வரையிலும் மற்றவங்க எல்லாம் சொன்னதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்தீங்களோ அதை போல எங்க தலைவர்கள் சொல்றவர்களும் கேட்டுக்கிட்டு இருங்க.
ம் ம் அல்லது என்ன சொன்னாலும் ஏற்றுப்பீங்களான்னு நான் கேட்குறேன்.
என்ன சொன்னா ஏத்துக்குவோம், அவங்க சொல்லட்டு அப்புறம் பார்த்துக்குவோம்.
ம் அதை தான் நான் கேட்குறேன். எது சொன்னாலும் என்ன சொன்னாலும்
அதுக்குன்னு எங்களை தூக்குல தொங்க போட சொல்ல போறாங்க? அதெல்லாம் சொல்ல மாட்டாங்க எங்க தலைவர்கள்.
இல்லை சார், ஆமா இல்லை தானே, ரெண்டு பதிலாக இருக்க முடியும்.
அதை தாங்க நான் சொல்றேன்.
ம்
இது ஒன் வேர்ட் ஆன்சர் இல்லைங்க, இது அரசியல் மான பிரச்சனை.
ம் ம் ம்
எதுவா இருந்தாலும் சரி, நான் முதல்ல என்ன சொன்னேன்? மியூச்சுவல் ட்ரஸ்ட், மரியாதை என்பது மியூச்சுவல்.
கண்டிப்பாக.
உங்களை நான் மதிக்கிறதும் என்னை நீங்க மதிக்கிறதும் தான் தோழமை.
ம்
ஒரு பக்கம் மரியாதையே இல்லைன்னா அதை யாரும் ஏத்துக்க மாட்டாங்க.
ஸோ Congress கட்சி, நான் மறுபடியும் கேட்டிங்கன்னா கற்பனையான்னு கேட்டுருவீங்க. நான் அதில் கூட்டணி இப்போதை பொறுத்தவரை எந்த பிரச்சனையும் இல்லை. திமுக தமிழ்நாடை பொறுத்த திமுக தலைமையிலான கூட்டணியில் Congress தொடர்ந்து அங்கம் வகித்து கொண்டிருக்கிறது.
உங்க வார்த்தையை மாத்தி போடுங்க.
ம்
இந்தியா கூட்டணியில தான் திமுக இருக்கு.
தமிழ்நாடு அரசியல்,
இந்தியா முழுக்க இருக்க ஒரு கூட்டணியை நீங்க அவமானப்படுத்துறீங்க.
தமிழ்நாடுல அரசியல்
அது எந்த ஊரா இருக்கட்டும், இந்தியா கூட்டணியில் இருக்கா இல்லையா அதை சொல்லுங்க.
சட்டப்பேரவை தேர்தல் சார்.
அது எதா என்ன இருக்கட்டுங்க, இந்தியா கூட்டணியில் இருக்க அங்கம்.
இந்தியா கூட்டணியில் இப்போ யாரெல்லாம் இருக்கிறா? நேஷனல் லெவலில் எல்லாரும் தான்.
திமுக இருக்கா இல்லையா?
தமிழ்நாட்டில் இருக்கு சார்.
நான் என்ன கேட்கிறேன்னு கேளு.
சார் நான் என்ன சொல்றேன், தமிழ்நாடு இந்தியா சார், இந்தியா கூட்டணி எப்போ ஃபார்ம் ஆச்சு சொல்லுங்க?
ஐயா ஐயா,
எப்போ ஃபார்ம் ஆச்சு இந்தியா கூட்டணி? எதனால இந்த இந்தியா கூட்டணி உருவாகுது? ஒரு மாநில தேர்தலை ஒட்டி உருவாச்சா, இல்லை ஒரு தேசிய தேர்தலை வச்சு அது இந்தியா கூட்டணிங்கிற உருவாச்சு?
தேசிய அளவுல ஒரு கூட்டணி இருக்குங்க.
அதுதான் சொல்றேன்.
உங்க பேரு திரவியம், கரெக்டா?
ம் ம்
தலை, காலு, கை, மூக்கு, வாய் எல்லாம் தனித்தனியா இருக்கு. ஆனா உங்களை சொல்ற போது திரவியம் தானே சொல்றீங்க, கை கால்லாம் சொல்றீங்க.
ம் ம்
அது மாதிரி இந்தியா கூட்டணியில கையா காலா மூக்கா முகரையா பல கட்சிகள் இருக்கு. அதை இந்தியா கூட்டணி சொல்லி படங்க.
சட்டப்பேரவை தேர்தலோ நாடாளுமன்ற தேர்தலோ.
ஏதா தேர்தலா இருந்தாலும் இந்தியா கூட்டணி தான்.
ம் அப்படி சொல்றீங்களா?
ம்
இப்போ யார் வாக்கு சதவீத அடிப்படையில் தமிழ்நாட்டில் யார் வந்து இருக்கிறா?
சார், நான் என்ன சொல்றேன், மக்களை முட்டாள் நினைச்சிட்டு பேசாதீங்க மீடியாவில்.
அதிமுக தலைமை சார் நான் தேசிய ஜனநாயக கூட்டணி அப்படின்னு சொல்றாங்க.
உங்க மனைவி யாருக்கு ஓட்டு போடுவாங்க உங்களுக்கு சொல்ல தெரியுமா?
தமிழ்நாடை பொறுத்தளவில் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு அதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி தான் லீட் பண்ணுவாருன்னு சொல்றாங்க.
யார் சொன்னா?
அப்படின்னா என்ன அர்த்தம்?
யார் சொன்னா?
யாருக்கு? பாஜக எல்லாருமே சொல்றாங்களே
சார், நீங்க ஊர்ல இல்லை, தயவு செஞ்சு வேற ஏதாவது பேசுங்க.
சார். திரு நயினார் நாகேந்திரன் சொல்லியிருக்கிறாரு, திரு அண்ணாமலை சொல்லியிருக்கிறாரு.
உங்களுக்கு நான் சொல்றேன் கேளுங்க சார், சும்மா ஏதாவது பேசிட்டு இருக்காதீங்க. நீங்க எவ்வளவு நாளா அரசியல் பாக்குறீங்க சார்?
அதே நான் சொல்றேன், அதே போலதான்.
நான் என்ன கேட்கிறேன் அதை புரிஞ்சுக்க சார்.
ம்
எவன் எதை வேணாலும் சொல்லட்டும் சார், என் கருத்தை சொல்றேன், எனக்கு உரிமை இருக்கா இல்லையா?
ம் நிச்சயமா.
சொல்றேன்,
ம் இது சொல்லு, கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க.
அதுதான் சொல்றேன்.
வாக்கு சதவீதத்துல தமிழ்நாட்டுல Congress எங்க இருக்கு, திமுக எங்க இருக்கு?
வாக்கு சதவீதம் எதை வச்சு சொல்றீங்க சார்? எங்க சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க சார்.
ம் எங்க நீங்க சார்?
நான் என்ன கேட்கிறேன், நீங்க தானே கேட்கறீங்க, நீங்க சொல்லுங்க என்ன சதவீதம்னு, அப்புறம் பேசுவோம்.
ம் திமுகல இருந்து திமுக வந்து ஒரு 30% வச்சுக்கோங்க.
சரி.
ம் Congress வந்து 10க்குள்ளன்னு.
அட 10 வேணாம், 5 சரியா?
ம் ம் ம்
உங்களுக்காக சொல்றேன். திமுக பொதுச் செயலாளர் யார் இப்போ சொல்லுங்க?
ம் ஒரு துறை.
துரை முருகன். முழுசா சொல்லுங்க.
ம் ம்
அவர் போன தேர்தலில் எவ்வளவு ஓட்டுல ஜெயிச்சாரு?
ம் இப்போ நீங்க என்னன்னா இந்த கூட்டணி இல்லை, நான் இல்லை ஒரே நிமிஷம் இருங்க.
ஏங்க நீங்க சொல்ல ஒரு விளக்கம் சொல்ல வரும்போது அதை விட மாட்டீங்கல்ல, அப்ப உங்களுடைய பலவீனம் தெரியுது.
இல்லை அதான் இல்லை, விட மாட்டேன்ல. இப்போ நீங்கள் வந்து யாரால இந்த வெற்றி வந்து ஒரு இடத்துலையும் சாத்தியமாகுதுங்கிறது அந்த புள்ளிக்கு நீங்கள் வந்து கொண்டு வரீங்க.
நீங்க பழைய வரலாறு தெரிஞ்சிருந்தா உங்க கேள்வி மாத்தி கேட்டுப்பீங்க.
சொல்லு.
என்ன உங்களுக்கு சொல்லட்டுமா ஒண்ணு?
சொல்லுங்க.
தமிழ்நாட்டினுடைய வரலாறுலேயே ஒரு கட்சி உச்சகட்ட வெற்றி என்பது 71ல திமுக, சரியா?
ம் ம்
183 இடத்துல ஜெயிச்சது.
ம்
ஆனால் இனி போய் எடுத்து பாருங்க, வெறும் 1000 வாக்குகள் வித்தியாசத்தில் மட்டும் 60க்கு மேற்பட்ட தொகுதியில் Congress, ஸ்தாபன Congress தோத்துச்சு. அதனால வெற்றி தோல்வி என்பது எண்ணிக்கை, எம்எல்ஏ எண்ணிக்கையை வச்சு பார்க்கறது பொதுவான பார்வை, அது ஆழமான பார்வை என்பது இப்படியெல்லாம் பார்த்தாதான் தெரியும்.
சரி. ம்
அதை தான் முன்னால சொன்னேன், Congress ஆதரித்தால் ஆட்சி உண்டு, ஆதரிக்கலைன்னா ஆட்சி இல்லைங்கிறதுக்கு Congress உடைய வெற்றி தோல்வி நீங்க சொல்ற மாதிரி 10% வேணாம், 5% வச்சுக்கிட்டா கூட இதுதான் வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கிறதுன்னு சொல்றேன்.
ம் ம் ஸோ நீங்கள் வந்து வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய ஒரு இடத்துல இருக்கிறதுனால Congress உடைய தேவை தான் திமுகவிற்கே தவிர திமுகவோட இது வந்து Congress உக்கு தேவையில்லை.
ஆமா, ஆமாம், தேவையில்லை எங்களுக்கு இந்த 18 எம்எல்ஏ இல்லைனாலும் நாங்களா தான் இருப்போம்.
தேவையில்லைன்னா
ஆனா உங்களுக்கு ஆட்சி இருக்காது.
அடுத்து என்ன வாய்ப்பு இருக்கு இப்போ Congress உக்கு?
எங்க வாய்ப்பை பத்தி நீங்க ஏன் கவலைப்படுறீங்க? நீங்க ஆட்சி இல்லை
ம் திமுக ஆட்சியில் இல்லை. நான் கேட்குற திமுக ம்
சார், நாங்க ஏற்கனவே தான் ஒண்ணு இல்லையா சார். நீங்க எங்களை கேவலப்படுத்தினா உங்களுக்கு ஆட்சி இல்லை, அதிகாரம் இல்லை.
ஒன்றும் இல்லைன்னு சொல்றீங்க, உங்களை வச்சு பயன் இல்லைங்க, அப்புறம் எங்களை பற்றி யோசிக்கிறீங்கன்னு கேட்குறீங்க.
ஆமா, அதே தான், அதுதான் நான் கேட்கிறேன்.
ம் ம்
இப்போ சொல்றீங்களா Congress கட்சி ஒண்ணும் இல்லை, ஒண்ணும் இல்லை இல்லை, அப்புறம் எதுக்கு எங்களை சுமக்குறீங்க?
ம் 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 சுமை சுமை அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
விட்டுருங்க. எதுக்கு விட்டுருங்கன்ற? ஏன்னா அதாவது கடந்த கால வரலாறு பார்த்தீங்கன்னா அந்த கேள்வி உங்களுக்கு புரியும். அரசியல் கட்சிகள் பேசும் மாதிரி எல்லாம் நடந்துக்கிறது இல்லை. இதே திமுக கூடா நட்பு கேடாய் விளையும் சொல்லுச்சா? திரும்பி Congress கூட கூட்டு சேர்ந்துச்சா? சர்வாதிகார சண்டாளி, ஜனநாயக கொலைகாரி, முக்காடு போட்ட முசோலினி, 20ஆம் நூற்றாண்டின் ஹிட்லர், இந்திரா காந்தியையும் இந்திரா Congress ஐயும் வேரோடும் வேரடி மண்ணோடும் அழிப்பது ஒன்றுதான் என்னுடைய வேலை அப்படின்னு திமுக சொல்லுச்சா? அடுத்த 6 மாசத்திலே நேருவின் மகளே வருக நிலையான ஆட்சியை சொல்லுச்சா? அது மாதிரி அவங்க சொல்லுவாங்க பாருங்க.
மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.